நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவை பூ மார்க்கெட் பகுதியில் இருக்கும் பிளைவுட் டீலர்கள் அறக்கட்டளை தினமும் மக்கள் தாகம் தீர்க்கும் வகையில் நீர்மோர் வழங்கி உன்னதத்தை உயர்வாக வழங்கி வருகிறார்கள். இன்று காலை 4:24 மணிக்கும் இரவு 7 மணிக்கும் மற்றும் நாளை காலை 5 மணிக்கும் நாளை மறுநாள் 14ஆம் தேதி காலை 4:15 மணிக்கும் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை வெறும் கண்ணால் பார்க்கலாம் என விண்வெளி ஆராய்ச்சி மையம் அறிவித்துள்ளது என நாசா விண்வெளி ஆராய்ச்சி மையம் அறிவிப்பு. தன்னலமில்லா உள்ளத்தோடு தனக்கென எதையும் சேமிக்காமல் தன் குடும்பத்திற்காக ஓய்வின்றி உழைக்கும் உள்ளம் கொண்ட அம்மாவிற்கு மே 12 ஆகிய இன்று நலம் தரும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். இன்று தற்சமயம் திண்டுக்கல் மாவட்டம் சித்தையன் கோட்டை பகுதியில் இடைவிடாமல் மழை கொட்டியது. இந்த மழையின் காரணமாக மக்கள் மகிழ்ச்சியில் மிதந்தனர். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ கடந்த 9ஆம் தேதி திருநெல்வேலி மகேந்திரகிரியில் உள்ள இஸ்ரோ மையத்தில் திரவ ராக்கெட் இயந்திர வெப்ப சோதனையை மேற்கொண்டது. AM தொழில்நுட்பப்படி 665 வினாடிகளுக்கு வெற்றிகரமாக செயல்பட்டு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை எட்டியது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.